சனீஸ்வரருக்கு பிடிச்சது வேலை பண்றது.
ம்.
வேலை பண்றது மட்டும் நீங்க பண்ணலனாக்கா வச்சு செய்வார். அதே மாதிரி சின்சியரா இருக்கும்.
ம். ம். எனக்கு எங்க வீட்ல வந்து எனக்கு அஷ்டமத்து சனின்னு எங்க அம்மா வந்து சொல்லும்போது, பார்த்து சூதானமா இருப்பா, போற இடத்துல பேச்சு எதுவும் கொடுக்காத, பக்குவமா இரு, தேவையில்லாம வார்த்தை விடாத, கோவப்படாத, இது பண்ணு அது பண்ணுன்னு ஒரு டிஸ்க்ளைமர், இவ்வளோ பெரிய டிஸ்க்ளைமர் போட்டு அஷ்டமத்து சனி இன்னும் ஒரு 2-3 வருஷத்துக்கு நீ அமைதியா இருக்கணும்.
ராஜா மாதிரி வச்சிருப்பாரு.
அது எனக்கு சிம்ம ராசி வேற.
சரியா? ரொம்ப சந்தோஷப்படாத, சரியா?
வணக்கம் ரமணன் சார்.
வணக்கம் வணக்கம் மனோஜ்ஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்க.
இல்லை, நம்ம இந்த அது ஒரு புது அட்டம்ப்ட் ட்ரை பண்ணுவோம்.
ஏது கேமரா முன்னாடிலாம்? ஓ, அது
இல்லை, நம்ம ஷூட்டுக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த மாதிரி எனக்கு கேது தசை முடிஞ்சு இப்போ அடுத்து 2-3 தசை சொன்னீங்க.
ம்
அதுக்கப்புறம் இப்போ எனக்கு சூரிய தசை நடக்குதுன்னீங்க.
ம்
சிம்ம ராசி, மக நட்சத்திரம், கடக லக்னம், லக்னத்திலே ராகு.
ம் ஏங்கப்பா பரவாயில்ல போ, என் கூட இருந்ததுக்கு இவ்வளோ கத்துன்ட்டேன்.
கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே எடிட் பண்ணி ஷூட் பண்ணும்போதெல்லாம் பக்கத்துலேயே இருந்து கற்றுக்கிட்டது சார்.
ம்
ஸோ இப்போ எனக்கு சூரிய தசை நடக்குது. அடுத்து ஒரு 3 வருஷத்துக்கு சூரிய தசை இருக்குன்னீங்க.
ம்
அதுக்கப்புறம் சந்திர தசை வருதுன்னீங்க.
ஏதாவது ஒரு தசை வந்துட்டே தான் இருக்கும், சொல்லு.
இந்த தசை மாறும்போது என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் சார் எனக்கு?
எந்த தசை மாறும்போது?
இப்போ சூரிய தசை நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த தசை நடக்கும்போது தான் எனக்கு இப்போ மேரேஜ் ரீசெண்டாக ஆச்சு.
ம்
அப்புறம் ஒரு டீ ஷாப் வேற நாங்கள் எல்லாம், நீங்கள் நான் எல்லாரும் சேர்ந்து ஓப்பன் பண்ணோம்.
ம்
ஸோ பிஸ்னஸும் கரெக்டாக போகுது, மேரேஜ் லைஃபும் போகுது
சத்தம் போட்டு சொல்லு பார்க்கலாம்.
போகுது,
தைரியம் வரல.
நல்லா போகுது சார். சொல்லணும்ல கண்டிப்பா. அதான் இப்போ சூரிய தசையில் இன்னும் வேற என்னென்ன நடக்கும்? ஏன்னா 2026 வரப்போகுது இன்னும் ஒரு 27 நாளில். ஸோ இந்த 27 நாளில் சூரிய தசை நடக்கிறதுனால என் லைஃப்ல எதுவும் சேஞ்ச் இருக்கா? இல்லை 26 போனதுக்கு அப்புறம் தான் மாறும் அப்படின்ற மாதிரி எதுவும்?
அப்படிலாம் கிடையாது கண்ணா.
ம்.
அதாவது தசை வந்து எப்படின்னாக்கா 120 வருஷங்களுக்கு டிவைட் பண்ணியிருக்காங்க, சரியா?
சரி சார்.
இப்போ வந்து ஓரொரு கிரகத்துக்கும் இத்தனை வருஷங்கள் திசை அப்படின்ற ஒரு கணக்கு இருக்கு.
சரி சார்.
ஸோ சுக்கிர திசைக்கு 20 வருஷம், சூரிய திசைக்கு 6 வருஷம், சந்திரனுக்கு 10 வருஷம், செவ்வாய்க்கு 7 வருஷம். இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணீங்கன்னாக்கா ஒரு மனுஷனுடைய ஆயுள் அப்படிங்கிற கணக்கு வந்து டு the highest அப்படின்னு வச்சு 120 வருஷம் அப்படின்னு வச்சிருக்காங்க.
ம்.
அதுல இப்போ வந்து சூரிய தசை வந்து உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. மக நட்சத்திரங்கிறதுனால முதல்ல கேது தசை, அடுத்தது உங்களுக்கு வந்து சுக்கிர தசை, முடிஞ்சு சூரிய தசை, மூணாவது தசை ஓடிட்டு இருக்கு. ஜென்ரலா திசை வந்து எப்படி சொல்லுவோம்னா ஜென்மம், சம்பத், விபத் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வந்து விபத் தசை அப்படிங்கிறது ஓடிட்டு இருக்கு. விபத்து தசைன உடனே ஐயோ ஆக்சிடென்ட் ஆயிருமோன்னு நினைக்காதீங்க.
அதான் கல்யாணம் ஆயிடுச்சே சார்.
ரொம்ப தைரியம் தான் நீ கேமரால வேற இதை சொல்றேன். நான் சொல்லவே வேண்டாம், நீயே சொல்லிட்ட. விபத்துனா எப்படின்னாக்கா ஆக்சிடென்டலா பல விஷயங்கள் நடக்கும். நீ எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டே, திடீர்னு ஒரு பாஸ் கிடைப்பாங்க.
ம், ம்.
நீ எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டே, திடீர்னு ஒரு கல்யாணம் நடக்கும். எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டே, திடீர்னு குழந்தை பிறக்கும்.
Correct sir. ஐயோ!
ஆனா இதெல்லாம் வந்து ஒரு பிளான்டா நடக்கிறத விட ஒரு அன்பிளான்டா நடக்கக்கூடிய விஷயங்களாக வரும்.
இந்த
ஸோ ஒரு ஒரு திசையும் வந்து ஒரு பர்டிகுலர் வலிமையை கொண்டு வந்து தரும். ஜென்ரலா ஜென்மம், சம்பத், விபத், க்ஷேமம், பிரத்யு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 9 பிளானட்டுக்கும் 9 திசை, 9 திசையெல்லாம் 7வது திசை தாண்டறதே ஜென்ரலா மனுஷனுக்கு வந்து கஷ்டம்.
கஷ்டம்.
சரியா? இப்போ வந்து 3வது திசையில தான் இருக்கேன், நிறைய இருக்கு, நிறைய அடி வாங்க வேண்டியிருக்கு, கவலையே படாத. சரியா? இப்போதான் நம்ம வந்து அஸ்திவாரம் போட்டு ரெடி, கிரவுண்ட் வந்து ரெடியா இருக்கு, yes now you are ready start அப்படின்னு சொல்ற லெவல்ல இருக்கும்.
போட்டு அதுக்குள்ளேயே பாதி முடிஞ்சிருச்சே சார். 26 ஆக போகுது. அதுக்குள்ளேயே
உனக்கு சின்ன வயசு, நீ என்னடா 26 வயசு 27 வயசு தானே, அது நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுற?
ஆல்ரெடி அன்னைக்கு ஒரு கடையில நிற்கும் போது அங்கிள் கொஞ்சம் நகருங்கன்ட்டாங்க. அதனாலேயே கொஞ்சம் இளமையா வச்சுக்கிறதுக்காக மீசையெல்லாம் வளர்க்காம.
சரி சரி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கும் மேல அந்த ஜென்மம், சம்பத், விபத், க்ஷேமம் இந்த வரிசையில எந்த கிரகம் அதை கொடுக்குது, அந்த கிரகம் உங்களுக்கு நல்ல கிரகமா இல்லை அது வந்து நெகட்டிவான கிரகமா அப்படிங்கிறது ஒரு விஷயம் பார்க்கணும்.
ம்.
அதே மாதிரி ஒரு ஒரு திசைக்கும் வந்து ஒரு கிரகம் வந்து காரகனாக இருப்பார், ஒரு கிரகம் வந்து பாதகனாக இருப்பார்.
ஓகே.
இப்போ சூரிய திசை அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன் வந்து காரகன்னு சொல்லக்கூடாது.
ம்.
சூரியன் வந்து சூரியனோட திசை தான், ஆனா நடத்துறது யாரோ,
ம், ம், ம்.
responsibility taken by some other planet.
Okay.
எல்லா இதுலயும் எப்படி ஹீரோ ஒரு சைடு வில்லன் ஒரு சைடு மாதிரி இந்த நவகிரகங்களும் பிரிச்சுக்கும்.
அதாவது சிஇஓ வந்து சூரியன், manager வந்து இன்னொருத்தர் எடுத்துப்பாரு.
CEO actual running person is somebody else.
ம். ம், ம்.
சரியா? ஸோ அந்த சம்படி எல்ஸ் வந்து உன் ஜாதகத்துல எப்படி இருக்கார் அப்படிங்கிறது பார்த்துக்கணும்.
ம்.
அதுல வந்து அந்த சப்போர்ட்டிவ் சைட்ல இருக்கக்கூடிய பிளானட்ஸ்லாம் உனக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்கா இல்லையா, இல்லை நெகட்டிவ் சைட்ல இருக்கிற பிளானட்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கா, இது ரெண்டுத்தையும் பேஸ் பண்ணி தான் அந்த தசாபுக்தியினுடைய ரிசல்ட் உனக்கு வரும்.
ம், ம்.
தசையினுடைய ரிசல்ட், புக்தி சொல்ல வரல, தசையினுடைய ரிசல்ட் வரும்.
ம். ம், ம்.
சரியா? அதுக்கும் மேல கோச்சாரம் இருக்கு. டெய்லி பிளானட் மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா?
ம்.
பெரிய பிளானட்ஸ் வேணாக்கா ஒரே ராசியில இருக்கலாம், அவங்களும் ஒரு டிகிரி கொஞ்சம் மாறதான் செய்வாங்க. ஸோ அந்த டெய்லி கோச்சாரத்துல எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு ரிசல்ட்.
Yes.
பொதுவா சூரிய திசை உனக்கு லக்னாதிபதி, உனக்கு ராசியாதிபதி திசை.
ம், ம், ம்.
சந்திரன் வந்து லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்காருனாக்கா உனக்கு தனம் வரக்கூடிய திசை, குடும்பம் உண்டாகக்கூடிய திசை, ஆன்சிஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டிஸ் வரக்கூடிய திசை, இதெல்லாம் வந்து பாசிட்டிவ்ஸ்.
ம், ம்.
ஓ!
சரியா?
அப்ப நெகட்டிவ் சார்.
நெகட்டிவ் நான் சொல்ல மாட்டேன்.
<laughs> இல்ல சார், நம்ம சேனல் வந்து பார்க்குற எல்லாரும்
ப்ரிப்பரேட்டரி இதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னா, சூரிய தசைங்கிறது வந்து பொதுவாக அப்பாவை குறிக்கும். ஓகே, அப்பா கூட ஒரு ஆரோக்கியமான உறவு வச்சுக்கணும்.
ம், ம்.
அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டானது. சூரிய தசையில் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறோமோ இல்லை சூரியனுடைய ஆராதனை பண்ணுறோமோ அவ்வளவு நல்லது, நமக்கும் சரி அப்பாவுக்கும் சரி.
ம். அப்பாவுக்கு.
இது வந்து நம்ம ரெகுலராக பண்ணிக்கணும். அதாவது சூரிய தசைங்கிறது ஒரு கிஃப்ட், ஆத்ம காரகன்னு பேர் சூரியனுக்கு.
ம்.
ஸோ நம்மளுடைய ஆத்ம பலத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கக்கூடிய ஒரு டைம். அப்போ போய் நம்ம போய் வீணா வெவ்வேறு வேலைகள்ல இருக்கக்கூடாது.
ம், ம்.
கொஞ்சம் டெய்லி ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் பண்ணுறது, தியானம் பண்ணுறது, மந்திரங்கள் சொல்கிறது, இதெல்லாம் சொன்னோன்னா நம்மளுடைய பாசிட்டிவ்ஸ் வந்து மேலே வரும். ராஜா இல்லையா சூரியன், ராஜா மாதிரி வச்சிருப்பாரு.
ஆ. அது எனக்கு சிம்ம ராசி வேற.
சரியா? ரொம்ப சந்தோஷப்படாத, சரியா? அங்கே வந்து இப்போ கேது இருக்கிறதுனால கொஞ்சம் mental ups and downs, mood swings எல்லாம் இருக்கும்.
ம்.
எனக்கா கேது இருக்கார் அப்படின்னாக்கா என்னடா இது வாழ்க்கை, நம்ம அப்படியே போயிடலாமா, இமாலயத்தை நோக்கி செல்வோமா அப்படிங்கிற ஒரு ஃபீல்லாம் வரும். அது வேற விஷயம், சரியா? நல்ல வேளை சூரிய பகவான் வந்து ஃபாஸ்டா மூவ் ஆடுற மாசத்துக்கு ஒரு தடவை.
ம், ம், ம்.
அவர் ஒரே இடத்துல ஸ்டக் ஆயிருந்தாருனாக்கா எப்பவோ நம்மலாம்
கொஞ்ச நேரம். <laughs> எப்பவோ தலையில துண்டு போட்டுட்டு ஓரமா போயிருக்க வேண்டியதா.
அது ஆமா, அது நல்ல விஷயம். சூரியன் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கிறது, இதெல்லாம் வந்து பாசிட்டிவ்ஸ் ஒரு விஷயத்துல.
ம். இப்ப எனக்கு சந்திர தசை.
அடுத்தது சந்திர தசை வரும், அதுக்கு அடுத்தது செவ்வாய் தசை வரும், அதுக்கு அடுத்தது the great Rahu தசை வரும்.
ம். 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 ம்.
ராகு உனக்கு லக்னத்திலேயே இருக்காரு.
அதுல ராகு, அதாவது ஒரு எல்லாருக்குமே ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கு சார். ஒரு தாட் இருக்கு. லைக் வந்து ராகுவும் கேதுவும் வந்து நமக்கு வந்து ரொம்ப பெயின் கொடுப்பாங்க, ரொம்ப பிரச்சனைக்குரிய கிரகங்கள் அப்படின்னு இருக்கு. ஆனா உங்களோட நான் இந்த ஒரு 1 இயர் டிராவல் பண்ணதுல ராகு கேது வந்து அவ்வளோலாம் மோசமானவங்க இல்லப்பா. பக்கத்து வீட்டில் சண்டை போட்டாலும் நாளைக்கு வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனைனா அவங்க தான் வந்து ஹெல்ப் பண்ற மாதிரியான கிரகங்கள் அது அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க. நானும் நம்ம பேசியிருக்கோம் அதை பத்தி. ஸோ இப்போ எனக்கு ராகு தசை நடக்கும்போது, அதாவது நம்ம கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு ஒரு 45 46, அதில் ராகு தசை நடக்கும்.
அதுக்குள்ள கால்குலேஷன்லாம் போட்டியா?
அப்புறம் ஒரு நம்ம லைஃப்பை நோக்கி போகிறோம்ல சார், அதனால எல்லாமே கால்குலேட்டடாக போனால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ட்டு. ராகு தசை வரும்போது எப்படி சார் இருக்கும் அது?
ராகு தசைங்கிறது வந்து ராகு ஆல்ரெடி நான் நிறைய பாட்காஸ்ட்ல இதுலலாம் சொல்லியிருக்கேன்.
ம்.
ராகுவும் கேத்துவும் வந்து நம்மளுடைய கார்மிக் இம்ப்ரிண்ட்.
ம். ம்.
நீ போன ஜென்மத்தில் என்ன பண்ணியிருக்கியோ அதனுடைய இம்ப்ரிண்ட்.
ம்.
இதெல்லாம் உன்னோட பாசிட்டிவ்ஸ், இதெல்லாம் உன்னுடைய நெகட்டிவ்ஸ்ங்கிற ஒரு இம்ப்ரிண்ட். ஸோ பொதுவாக ராகு கேத்துக்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க வந்து பித்ருக்களுடைய சாந்தி ரெகுலராக பண்ணிக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
பித்ருக்கள் சாந்தி பண்ணிக்கல அப்படின்னாக்கா நம்ம வாழ்க்கையில் வந்து விளையாடுவாங்க.
அதை நீ வந்து
ஏன்னா ஆல்ரெடி கேது விளையாண்டுட்டார் எனக்கு.
கேது நீ விளையாண்டப்போ நீ உனக்கு ஒண்ணுமே தெரியாது, உங்க அம்மா அப்பாவுக்கு தானே தெரியும்.
இல்ல அது அம்மா அப்பா ரொம்ப அது அந்த சின்ன வயசுல கேது தசை இருக்கும்போது உடம்பு சார் ட்ரிப்பு எனக்கு தானே சார் ஏத்துனாங்க.
என்னமோ நீ ஏதோ அனுபவிச்ச மாதிரி சொல்ற, அவங்க தானே அது ஏதோ இப்ப ஏதோ ஞாபகத்துல இருக்கிற மாதிரி அந்த வலியெல்லாம்.
இல்ல அந்த வடு இன்னும் இருக்கு சார், ட்ரிப் ஏத்துனாங்க.
ஆஹா அதான் சொல்லுவேன்.
ஸோ இந்த வடுவே இன்னும் டிராவல் ஆகுது. இன்னும் ராகு தசை வரும்போது.
ராகு வரும்போது சில விஷயங்கள் பண்ணிக்கணும்.
ம்.
அதாவது ராகு வந்து ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை. நோக்கு கொடுப்பார் இல்லை கெடுப்பார் இல்லை அப்படிங்கிறது எப்படின்னா, அவரது வந்து 18 வருஷ தசை.
ஓ.
18 வருஷத்துல ஃபர்ஸ்ட் 9 வருஷம் கீழே போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிட்டாருன்னு வைங்க, அடுத்த 9 வருஷம் ராஜா மாதிரி மேலே தூக்கி விட்டுருவார்.
ம். அப்ப 55 வயசு வரைக்கும் மிதி வாங்கணும்.
இல்லை அப்படி எடுத்துக்க கூடாது.
ம்.
ஸோ இது வந்து பொது பலன்.
பொது பலன்.
பொதுவா ஃபர்ஸ்ட் 9 வருஷம் நெகட்டிவா இருந்ததுன்னா நெக்ஸ்ட் 9 வருஷம் தூக்கி தூக்கி விட்டுருவார்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் 9 வருஷம் தூக்கி கொடுத்தாருன்னா அடுத்த 9 வருஷம் எப்போ கீழே வந்தோடனே தெரியாத லெவல்ல தரமட்டத்தில் நிறுத்திடுவார்.
தரத்துல வச்சிருப்பாரு. ம்.
ஸோ இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கும் மேலே உனக்கு ராகு வந்து சந்திரனோட வீட்டில் இருக்கு அப்படிங்கும்போது தாயாருடைய ஆரோக்கியம், உன்னுடைய ப்ராப்பர்ட்டி, உங்களுடைய வீடு, மனை, வாகனம், இது எல்லா விஷயங்கள்லையும் வந்து செக் பாயிண்ட் வச்சுக்கணும்.
ம். கொஞ்சம் செக். ம்.
ஏன்னாக்கா சந்திரன் நீச்சமாகக்கூடிய இடம் விருச்சிகம்.
ம். ம்.
ஓகே, அது உனக்கு லக்னாதிபதிக்கு 4ஆம் இடம்.
ஆ.
சரியா? அப்பா இதெல்லாம் புரிஞ்சிருச்சா? சரி, ஓகே, ரைட்டு.
கத்துக்கிட்டே இருக்கேன் சார். கத்துக்கிறேன் சார்.
ஓகே, லக்னாதிபதிக்கு 4ஆம் இடம்ங்கிறதுனால அந்த விஷயத்த பார்த்துக்கணும். அதே மாதிரி கேது வந்து உனக்கு வந்து மகரத்துல இருக்கிறதுனால சனீஸ்வரர் நீச்சமாகக்கூடிய இடம் மேஷம்.
ம். ம்.
ஸோ கோயில் குளம் போயிட்டு வர்றது, அப்பாவுடைய ஆரோக்கியம், அப்பாவுடைய ப்ரொஃபஷனல் இது, அப்போ தந்தை ஸ்தானத்துல யார் இருக்காங்களோ அவங்கள பார்த்துக்க வேண்டியது, இதெல்லாம் வந்து நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸாக நம்ம கரெக்டாக பண்ணணும்.
ம். ம். ம்.
அது பண்ணோம்னா 90% ப்ராப்ளம் சால்வ் ஆயிரும்.
ம்.
சரியா? எந்த கிரகமுமே 100% நல்லவங்க 100% கெட்டவங்க கிடையாது. இந்த படத்துல உனக்கு அசைன் ரோல், அதாவது இந்த ராசியில இருக்கும்போது அந்த கிரகத்துக்கு அசைன் ரோல் என்ன?
ம். அத அவங்க பண்ணிட்டு போயிருவாங்க.
ஹீரோ. ஆமா, இந்த படத்துல நீ ஹீரோ, அடுத்த படத்துல நீ சப்போர்ட்டிங் ஆக்டர், அடுத்த படத்துல நீ வந்து வில்லன்.
ம். ம்.
இப்படின்னா அந்தந்த ரோலை அந்தந்த கிரகங்கள் வந்து பண்ணிதான் ஆகணும்.
காமெடியன்லாம் வராதா சார்?
காமெடியன் எல்லாம் வரும், அது நம்மளை வச்சு செய்வாங்க, அதுக்கு தான் நாம இருக்கோமே.
நாகேஷோட மோசமா பல்ட்டிலாம் அடிக்கணும்.
ஆமா, எல்லாம் அடிக்க வேண்டியிருக்கும்.
ம். சரி சார். இப்ப எனக்கு வந்து சிம்ம ராசி நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அஷ்டமத்து சனின்னு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு சார். அது இன்னும் எத்தனை வருஷம் இருக்கும்னா, இன்னும் ஒரு 2 வருஷம், இன்னும் 2.5 வருஷம்.
2027 மாறிடுவாரு.
ம். அதுல சனி பகவான் வந்தாரு, அஷ்டமத்து சனி வேற.
ம் ம்
சொல்ல போனா கல்யாணம் ஆயிருச்சு, எல்லாம் ஒரு மாதிரி மூவ் ஆயிட்டே போகுது.
ம்.
இந்த இன்னும் எனக்கு என்னென்ன இதனால ப்ராப்ளம் இருக்குமா? இல்ல நீங்க சொல்ற மாதிரி ராகு 9 வருஷம் மேல தூக்குவாரு, அடுத்த 9 வருஷம் அந்த கால்குலேஷன் மாதிரி இவங்களுக்கு ஏதாவது
எப்ப நீ முதல்ல நீங்க வந்து சனீஸ்வரரை ஒரு வில்லனாவே பார்க்காதீங்க.
அப்படிதானே சார் எல்லாருமே சொல்றாங்க.
எல்லாரும் சொல்றாங்கங்கிறது வேற விஷயம்.
ம், ம்.
இப்போ வந்து சுபகாரியம் உனக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா? ஆகலையா?
ஆச்சு சார்.
அஷ்டமத்து சனி இல்லைன்னா ஆச்சு.
ஆமா சார்.
அப்ப அவர் எப்படி வில்லன்னு?
பாருங்க கமெண்ட்ல வந்து சொல்லுவாங்க, அது எப்படி நல்ல விஷயம்னு சொல்ல போறீங்க, கல்யாணம் ஆயிருக்கு.
ரொம்ப பயங்கரமான விஷயமாச்சே, பையனுக்கு ரொம்ப மனதைரியம் இருக்கு.
அப்படின்னு கிடையாது.
இல்ல, அது சுபகாரியம் தான் சார் சொல்ல போனா.
சுபகாரியங்கள் நடக்கும்.
ம், ம்,
அதாவது சனீஸ்வரர் வந்து இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டான கர்மா ஸ்தானத்தை பார்க்கும்போது, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது, அந்த கர்மாதிபதினு சொல்றதே சனீஸ்வரர் தான்.
ம், ம், ம்,
சனீஸ்வரரோட சப்போர்ட் இல்லாம ஒரு கர்மாவை நம்மளால பண்ண முடியாது.
ம்,
வீடு கட்டுறதா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், கல்யாணம் ஆகிறதா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம்.
ம். ஓ!
அங்க எங்கேயாவது ஒரு இடத்துல சனீஸ்வரரோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை.
இல்ல சார், ஆனா சனி பயிற்சி இந்த அஷ்டமத்து சனின்றப்ப போட்டு பெரட்டி எடுத்துருவாரு, தொங்க விட்டுருவாரு, வறுத்தெடுத்துருவாரு.
ம்.
எனக்கு எங்க வீட்டுல வந்து எனக்கு அஷ்டமத்து சனின்னு எங்க அம்மா வந்து சொல்லும்போது, பார்த்து சூதானமா இருப்பா, போற இடத்துல பேச்சு எதுவும் கொடுக்காத, பக்குவமா இரு, தேவையில்லாம வார்த்தை விடாத, கோவப்படாத, இது பண்ணு அது பண்ணுன்னு ஒரு டிஸ்க்ளைமர், இவ்வளோ பெரிய டிஸ்க்ளைமர் போட்டு அஷ்டமத்து சனி இன்னும் ஒரு 2-3 வருஷத்துக்கு நீ அமைதியா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நம்ம இப்ப நீங்க சொல்லும்போது சுபகாரியங்களும் அதுல நிறைய இன்க்ளூட் ஆகுதுன்றப்ப
அதுதான், அது ஒரு மிஸ்கன்செப்ஷன்.
ம்,
எல்லாரும் அப்படி அவர் வந்து நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ்னு சொல்லி வச்சிருக்காங்களே தவிர, பட் அஃப்கோர்ஸ் எல்லா பிளானட்டுமே நெகட்டிவ் கொடுக்கலாம், பாசிட்டிவ் கொடுக்கலாங்கிறது ஒன்று உண்டு.
ம்.
அதே மாதிரி சனி போல கொடுப்பார் இல்லை.
ஓ,
சனீஸ்வரர் கொடுத்தாருன்னா திரும்பி எடுத்துக்கவும் மாட்டார்.
சரி சார்.
அன்லெஸ் அண்ட் அன்டில் உனக்கு வந்து you deserve it அப்படிங்கிற சர்டிஃபிகேட் வந்து ஒரு தடவை சனீஸ்வரர் கொடுத்தாருன்னா வேற எந்த கிரகமும் அதை பறிக்கவும் முடியாது.
ஓகே.
ஸோ உனக்கு கல்யாணம் கொடுத்துருக்காரு.
யாராலையும் பறிக்க முடியாது, தானாவும் ஓட முடியாது, ஓடுனாலும் முடியாது, ஒளியவும் முடியாது.
ஆமா, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுதான். சரியா?
Okay sir. அதே மாதிரி ஆபீஸ்ல சேர்ந்ததும் இப்பதான் சார்.
ஸோ இது எல்லா விஷயங்களும் வந்து நல்ல விஷயங்களும் உண்டு.
ம், ம், ம்,
அதுக்காக வேண்டி டோட்டலா வந்து இப்படி, அதாவது சனீஸ்வரர் எப்படின்னா hard teacher and very patient teacher, பொறுமையின் சிகரம்.
ம், ம், ம். ஓ.
ஓகே, தப்பா பண்ணிட்டியா, பரவாயில்லப்பா, இன்னொரு தடவை முதல்ல இருந்து பண்ண. முதல்ல இருந்தா பரவாயில்ல பரவாயில்ல பண்ணு, நான் பக்கத்துலயே இருக்கேன் அப்படிம்பாரு. எத்தனை தடவை தப்பா பண்ணாலும் பரவாயில்ல, நீ இன்னொரு தடவை பண்ணும்பாரு. ஸோ நீ அதை வந்து சின்சியரா நீ அந்த எஃபர்ட் எடுத்துட்டேன்னா அதுக்குரிய 100% பெனிஃபிட்டையும் வந்து சனீஸ்வரர் கொடுத்துருவார்.
ம். அதாவது பேப்பரை கிழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து எழுதுன்னு பாரு, ரப்பரை வச்சுலாம் அழிச்சிட்டுலாம் எழுதக்கூடாது, ஃபர்ஸ்ட்ல இருந்து வா வா வா.
ஆமா, அழிச்சிட்டுலாம் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட்லேருந்து அவ்வளோதான்.
ம், ம், ம்.
அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னாக்கா சனீஸ்வரருடைய வீட்டில் தான் செவ்வாய் வந்து உச்சமாவார்.
ஓகே.
ஆக்ஷன் ஓரியன்ட் கிரகமான செவ்வாய் வந்து உச்சமாகிறது சனி வீட்டில். சனீஸ்வரருக்கு வந்து செவ்வாய் வந்து பிடிக்கும், தூக்கி கொடுத்துருவார்.
ஓ.
இவன் வேலை பார்க்குறான், துரு துருன்னு வேலை பார்க்குறான், வேலை பார்க்கணும், அடுத்தது பண்ணணும் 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 பண்ணின்னு இருக்கான், அதனால ஹெல்ப் பண்ணு அப்படின்னு உடனே கொடுக்கும்.
ம், ம், ம்.
ஆனால் அதே வேலையை செவ்வாய் அவருக்கு பண்ண மாட்டார், அது வேற விஷயம், அந்த கதை வேற.
அவரு கோவக்காரரு.
சரியா?
ம், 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 ம்,
கோவக்காரர் உடனே பண்ணணும்னு நினைப்பார். இவர் அப்படி கிடையாது, நிதானமா பண்ணணுமா, அவசியமா, இவன் வந்து அதுக்கு தகுதி உள்ளவனா இல்லையா, ஒரு ரிப்போர்ட் எடு, பழச பாரு, அந்த கம்பெனியில எப்படி இருந்தான் பாரு, இந்த கம்பெனியில எப்படி இருந்தான் பாரு, எல்லாம் பார்ப்பாங்க.
ம். ஆ, ஆ. ம், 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 ம்,
இப்போ ஒரு கம்பெனியில பாஸ் இருக்காரு, ரொம்ப ஃப்ரீயான பாஸ் கூட நீங்க பழகிட்டீங்க.
ம், ம்.
டெய்லி நீங்க பாட்டு எப்பவும் போல 11:30க்கு வருவீங்க.
ஆ.
உங்க கதையை தான் சொல்றேன். சரியா? 11:30க்கு வருவீங்க.
ஆமா சார்.
வந்தாக்கா அவர் உருன்னு பார்ப்பாரு, என்னடா இது அப்படின்னாக்கா, சார் டிராஃபிக் சார், இது சார், அது சார்னு ஏதாவது ஒரு கதையை போட்டு விட்டுறீங்க.
இல்ல உண்மைதான் சார்.
நான் ஒன்றும் சொல்லவே இல்லை. இப்போ இதே இது சனீஸ்வரர் பாஸா இருந்தாருன்னு வையே, 11:30க்கு வரையா, சரிப்பா நீ ஒரு 9:30 வரைக்கும் முடிச்சுட்டு வேலையை முடிச்சுட்டு போயிரு அப்படின்றவார்.
ம். ஆ.
சார் அப்படிம்ப.
ம், ம், ம்.
அடுத்த நாள் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்,
8, 7 மணிக்கு 9 மணிக்கு.
பெருக்கிறதுக்கும் முழுகிறதுக்கும் முதல்ல கோலம் போடுறதுக்கே நீ வந்துடுவ.
ம், ம், ம்.
புரியுதா? இல்ல அப்படியும் தாண்டி நீ வந்து திரும்பி லேட்டா வந்து இது பண்ணனாக்கா ஒன்றும் கிடையாதுப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாஃப் டே உனக்கு சேலரி கொடுக்குறேன் அப்படின்றவாரு.
ஆ. ஸ்ட்ரிக்ட்டா இருப்பாப்ல கொஞ்சம். அது நமக்கு பெயினா தெரியும்.
ஸோ அது பெயினா தெரியும்.
ம்.
டிசிப்ளினைசிங், ஒருத்தரை வந்து டிசிப்ளினுக்கு கொண்டு வருது அப்படிங்கிறதும் இவர்கிட்ட தான் வரும். கோவமே பட மாட்டாரே, சிரிச்சுக்கிட்டே ஓகே நோ ப்ராப்ளம் அப்படின்னு மாத்திடும்.
இல்ல சார். இப்ப வந்து ஒரு 8:30க்குலாம் எந்திரிக்கிற மாரி என்னைய தள்ளி விட்டாரு சார்.
அவ்வளோதான்.
சனி பகவான் ரொம்ப டிசிப்ளின் பண்ணிட்டு வர்றாரு என்ன. 8:30க்கு எந்திரிச்சாதான் அங்க ஒரு வேலை இருக்கு. அது வேலையாகும். அதுக்கப்புறம் இங்க வரணும்.
அதுதான் அதுதான் அதுதான்.
அதனால அப்ப அந்த நம்மளால அத இது தெரிஞ்சிச்சுன்னா நம்மளால அதை ரியலைஸ் பண்ண முடியும் சார். இப்ப எனக்கு பர்சனலா அது ரியலைஸ் ஆகுது.
ஆமா,
சனி பகவான்.
அது ஒரு நீங்க மாறணும், சில விஷயங்கள்ல மாறணும் அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சனீஸ்வரர். அதே மாதிரி ஒரே செட் பேட்டர்ன்ல போயிட்டு இருப்பாங்க வாழ்க்கை.
ம்.
அவங்களோட குவாலிஃபிகேஷன் வேற லெவல்ல இருக்கும், இல்ல ஒரே லெவல்லயே இருக்குன்னே வச்சுக்குவோம்.
ம், ம்.
இந்த லெவல்ல இருந்து இன்னொரு லெவலுக்கு போகணும். ஏப்பா டெய்லி நான் காலையில எந்திரிக்கிறேன், இதை பண்றேன், இதுவே சந்தோஷமா இருக்குது போதும். அங்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, இங்க இது இருக்கு, அங்க அது இருக்கு, பண்ணு. இல்லப்பா இங்கே எல்லாம் நல்லா இருக்குதுப்பா, பிடிச்சி தூக்கி அங்க போடு.
அந்த புடிச்சு தூக்கி போடுறது கொஞ்சம் கஷ்டமா தெரிஞ்சாலும்.
அந்த ஃபர்ஸ்ட் இயர் வந்து கஷ்டமா இருக்கும், ஸ்ட்ரகிளா இருக்கும், ஐயோ என்னமோ ஏதோன்னுட்டு.
ம். ம், ம்.
அதுக்கப்புறமா செட் ஆயிடுச்சுன்னா இது நல்லா இருக்குல்ல அப்படிம்போம்.
என்னைய மாரி.
ஆமா, இது நல்லா இருக்குல்லங்கிற அந்த ரியலைசேஷன் வர்றதுக்கு அதுக்குள்ள அந்த 7.5 இல்ல அந்த 2.5 வருஷம் வந்து முடிஞ்சிடும்.
ம், ம். முடிஞ்சிரும்.
ஸோ உங்களுக்கு அந்த 7.5 வருஷ பீரியடும் வந்து டெஸ்டிங் டைம் தான். வெவ்வேறு வகையில் உங்களை வந்து ப்ரிப்பேர் பண்ணின்னு போகிறது.
ம், ம்.
கடைசியில் அவர் விட்டுட்டு போகும்போது உங்களோட லெவல் நீங்களே பார்த்தீங்கன்னாக்கா it will be from 0 to 100 progress இருக்கும்.
100. ம், ம், ம்.
அதையும் தாண்டி நான் வந்து ஒன்றும் பண்ணாமல் இருப்பேன் அப்படின்னாக்கா வச்சு செஞ்சிருவார்.
அது.
சனீஸ்வரருக்கு பிடிச்சது வேலை பண்ணுறது.
ம்.
வேலை பண்ணுறது மட்டும் நீங்கள் பண்ணலனாக்கா வச்சு செய்வார். அதே மாதிரி சின்சியராக இருக்கும்.
ம், ம்.
அதாவது பகவத்கீதையில சொல்ற மாதிரி வேலையை செய் பலனை எதிர்பார்க்காது அப்படிங்கிற ஒரு டயலாக்கு 100% உரிமையாளர் சனீஸ்வரர் தான்.
எதிர்பார்க்காது. குச்சி வச்சு போ, போ, ஓடு, ஓடு.
வேலையை செய், நான் இவ்வளவு வேலை செஞ்சா எனக்கு சம்பளம் இவ்வளவுதான், உன்னை யாரு சம்பளத்தை பார்க்க சொன்னா?
ம். <laughs> ம், ம், ப்ராசஸ்.
உன்னை யார் சம்பளத்தை பார்க்க சொன்னா? உனக்கு எங்கேருந்து வரணுமோ காசு அதை நான் வாங்கி கொடுக்குறேன், நீ பேசாம வேலையை பாரு.
ம் ம் ம். வேலையை மட்டும் பாரு. ம்
அந்த வேலையை சின்சியரா பண்ண பண்ண பண்ண, அதாவது கடன் அப்படிங்கறத சொல்றதும் சனீஸ்வரர் தான்.
ம் ம் ம்
ஸோ நீங்க யாருக்கோ கடன் பட்டிருக்கீங்க, அவன் வந்து கம்மி சேலரி கொடுக்குறானாக்கா நீங்க வந்து அவனுக்கு கடன் பட்டிருக்கீங்க, சரியா?
ம் ம்
யாரு உங்களுக்கு கடன் பட்டிருக்காரோ அவர் வந்து ஒரு தடவை லம்சமா வந்து காசு கொடுத்துட்டு போயிடுவார்.
ம் ம்.
ஸோ அந்த டைம் எப்போ வருங்கிறது அவர் தான் டிசைட் பண்ணணும்.
ஆ.
அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும், சின்சியரா ஒர்க் பண்ணணும், அவ்வளவுதான்.
சார் வேலை பார்க்கணும்.
அதுல எந்த இதுவும் பண்ணாம கரெக்டா வேலை பார்க்கணும்.
எனக்கு நிறைய விஷயம் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது சார், நிறைய வருது.
கண்ணு முன்னாடி வரும் வரும் வரும், முன்னாடி இல்ல பின்னாடி எல்லாமே வரும்.
Super sir, super sir. அப்போ எனக்கு வந்து ஒரு சின்சியராக இருந்தால் போதும், வேலையை கரெக்டாக சனி பயிற்சி நடக்கும் இந்த அஷ்டமத்து சனி அப்போ ஒரே விஷயம்
இல்ல வேற பிளான் என்ன வச்சிருந்தேன் சின்சியரா இல்லாம இருக்கிறதுக்கு?
இல்லை சார். இப்போ எங்கள் அம்மா சொன்ன டிஸ்பிளே அந்த பேட்டர்ன்லாம் இருந்து அதை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு வேலையை மட்டும் பாருப்பா, அதாவது ஏதோ சொன்னீங்களே சார், வேலையை செய் பலனை எதிர்பார்க்காதே அப்படின்ற மாதிரி செஞ்சுட்டு ஜாலியாக ஹாப்பியாக இருந்துட்டா okay sir, okay sir.
Happy jolly அப்படிங்கிறது வந்து அவங்கவுங்க டிஃபைன் பண்ண வேண்டியது.
ம் ம்.
உனக்கு ஜாலி எதுங்கிறது எனக்கு தெரியும், அதை இங்க சொல்ல முடியாது, சரியா? Right, okay.
இல்லை சார், இல்லை சார். ஓகே சார், நம்ம நெக்ஸ்ட்டு நான் உங்களை இன்னொரு வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட நான் இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் கேட்டுக்கிறேன் சார்.
நான் ரொம்ப ப்ரிப்பேர்டா இருக்கணும் போல் இருக்கே. சரி.
இல்லை சார், இல்லை சார், நம்ம இப்படியே போவோம். எனக்கு நெக்ஸ்ட்டு வந்து 2026 எனக்கு எப்படி இருக்க போகுது, என் வாழ்க்கை எவ்வாறெல்லாம் மாறப்போகுது அப்படின்றத கொஞ்சம் எல்லாருக்குமே அந்த ஆசை இருக்கும்ல சார்.
ம். கண்டிப்பா.
நமக்கு அடுத்து என்ன நமக்கு நடந்து முடிஞ்சது முடிஞ்சுச்சு, அடுத்து எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் இருக்கும்.
அதாவது ஜோதிடம் வந்து ஒரு கைடிங் ஃபோர்ஸ். இந்த மாதிரி பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கு, இந்த மாதிரி நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் இருக்கு, இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க ரெடி ஆயிக்கோங்க அப்படின்னு சொல்ற விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கணுமே தவிர, நீங்க சொன்னீங்களே அது நடக்கலையே, நீங்க அப்படி எடுக்கக்கூடாது.
ம் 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 ம். <laughs>
உங்களுக்கு கொடுக்குற கைடன்ஸ், ஏன்னா இது வந்து ஒரு ஒரு பொது பலன்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம திருப்பி கேமரா முன்னாடி நான் வரேன் சார், வந்து நம்ம இன்னும் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம்.
பார்ப்போம். ஓ, நானும் ப்ரிப்பேர்டா இருக்கேன்ப்பா.
ஓகே சார், கண்டிப்பாக sir.
right.
Thank you sir, thank you.
Shanti Shanti Shanti.